Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே இருக்குது. எல்லாரும் அந்த லிங்கை பயன்படுத்தி குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. தினமும் நான் உங்களோட பேசுகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த தொகுப்பு சொல்லியும் கேட்காத ஒரு குடும்பத்தோடைய கதை தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். சில வருடங்களுக்கு முன்னாடி ரீடிங்கில் அவங்களுடைய மகனுடைய ஆத்மா கிட்ட பேசணும், அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி அப்படின்ட்டு எனக்கு டெலிஃபோன் மூலியமாக கூப்பிட்டாங்க. பொதுவாக இந்த ஆன்மாக்கள் கூட பேசணும்னு சொல்லும் போது எல்லாமே நான் அவாய்ட் பண்ணிட்டுறது. ஏன்னா பொதுவாக அமானுஷ்யங்களை பற்றியும் ஆவிகளை பற்றியும் சதா சர்வகாலம் பேசுகிறவங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகள் இயற்கையாகவே ஏற்படும். அது சில காலகட்டங்களில் நானும் அதை அனுபவித்து அதிலிருந்து அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகத்தோடு மீண்டு வந்துட்டேன். தொடர்ந்து ஆவிகள் ஆத்மாக்களை பேசும்போது ஒரு விதமான அமானுஷ்யம் நம்மளை வந்து சூழ்ந்துக்குது. இது உண்மைதான், இது மறுக்கவே முடியாத ஒன்று. அந்த குடும்பத்துக்காரங்க அவங்க பல்லடம் பகுதியை சேர்ந்தவங்க. நான் சொன்னேன், ஐயா இந்த நேரத்தில் நீங்கள் கூப்பிடுறீங்க, கூப்பிடும் போகும்போது பிரசனத்தில் மாந்தி உட்காந்துருக்கு, வேண்டாம். பொதுவாக மாந்தி உட்காரும் போகும்போது நான் பிரசன்னம் பார்க்கறதில்ல, வேண்டாம்னு தவிர்த்து பார்த்தேன். மீண்டும் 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 ஒரு அன்பு தொல்லையாக, ஏன்னா ஒரு பறி கொடுத்த ஒரு குடும்பத்துடைய அந்த ஒரு கதறல் அதை என்னால் உணர முடியும். நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே ரொம்ப ஆச்சரியமாக நம்பவே முடியாத அளவுக்கு சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை நான் அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு மூலியமாக என்ன நிகழ்வு நடந்ததுன்னா, அவருடைய மகனுடைய பேரை சொல்லி அந்த ஆன்மா கிட்ட பேசும்போது எனக்கு ரெண்டு விஷயத்தை எச்சரிக்கை கொடுத்தது அந்த ஆன்மா. நான் என் குடும்பத்துடன் பேச விருப்பம் இல்லை, நீ வந்து நான் சொன்ன இந்த விஷயத்தை நீ அவங்ககிட்ட சொன்னீன்னா உனக்கும் தொந்தரவு கொடுப்பேன் அப்படின்னு மிரட்டிட்டு போச்சு. நான் சொன்னேம்மா, இது வந்து ஒத்து வராத ஒன்று, இது வேண்டாம் அப்படின்னு சொன்னேன் நான். அப்போ இருந்தாலும் அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் என்னை ஒரு நாள் வந்து அந்த குடும்பமே வந்து சந்திச்சுது. அப்போது என் கூட இருக்கக்கூடிய அடியார்களை கொஞ்சம் வெளியே இருங்கன்னு சில நேரங்கள் நான் சொல்கிறது உண்டு, கொஞ்சம் வெளியே உட்காருங்க அப்படின்ட்டு. அப்போ என் கூட இருந்த சில அடியார்களை வெளியே போங்கன்னு சொல்லிவிட்டு நான் கதவை லாக் பண்ணிட்டு உட்காருங்க அந்த வந்த குடும்பத்தை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் மீண்டும் மீண்டும் தேடி தேடி வரீங்க, இது ஆபத்தை கொண்டு போய் கொடுக்கும். இல்லை சாமி இந்தாங்க என்னோட ஜாதகம், என்னுடைய புருஷனோட ஜாதகம், என்னுடைய பொண்ணோட ஜாதகம் மூணையும் கொடுத்தாங்க. சரி, அந்த ஆன்மா விஷயத்தை விட்டுட்டாங்க. சரி, இவங்களுக்கு என்ன விஷயம் வருதுன்னு சொல்லி எடுத்து பார்த்துட்டு ஐயா கிட்ட உட்காந்து ரீடிங்கில் உட்காந்தா, வந்தவன் நித்தனம் மரணமடைவான் வருது.
அதாவது இவங்க சீக்கிரம் மரணம் அடைய போகிறாங்கன்னு வருது. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது இப்படி சொல்கிறாரு ஐயா, ஐயா இது என்னங்க ஐயா இது இப்படி சொல்கிறீங்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு திரும்ப கேட்குறேன். இல்லை, முடிந்தது மகனே, அனுப்பிவிடு அப்படின்றார். அப்போ இவங்களுக்கு இந்த இடத்த விட்டு போனால் மரணம் ஏற்படும்னு சொல்கிறது தெளிவாக தெரியுது. அது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சில கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும் போது ஒரு 4 மணி நேரத்திலிருந்து ஒரு 6 மணி நேரக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரியுது. ஐயா சொன்ன எல்லாமே சித்தர்கள் சொல்ல போகும்போது அவங்க முற்காலத்தை அறிந்தவர்கள் இல்லையா, மிக தெளிவாக தெரியுது. நான் சொன்னேன், சார் இங்கே மருதமலை இருக்குது, மருதமலை போயிட்டு பேரூர் பட்டீஸ்வரன் கோவில் போயிட்டு கோயம்புத்தூருடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய தண்டுமாரியம்மனை போய் சாமி கும்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. போகும்போது நான் சொன்னேன், நீங்கள் சாயந்தரத்துக்கு மேலே போங்க, இப்போ போகாதீங்க, கோயிலுக்கு போயிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்கல. ஒரு வாரம் இருக்குங்க, நான் ஒரு பிரபலமான ஒரு சேனலில் அவங்க விபத்துக்குள்ளாயிட்டாங்கன்னு சொல்கிறத தெளிவாகவே பார்த்தேன். ரொம்ப மனம் கஷ்டப்பட்டுச்சு, ரொம்ப மனம் உளைச்சல். அப்போ ஏன் இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து வருது, என்ன காரணம் அப்படின்னு அன்னைக்கு சாயந்தரமே ரீடிங்கில் உட்காந்து பார்க்க போகும்போது மகனுடைய ஆன்மாவே இந்த குடும்பத்தை தூக்கியிருக்கு. மகனுடைய ஆன்மாவே இந்த குடும்பத்தை தூக்கியிருக்கு. அந்த ஆன்மாவை இன்னொரு ஆன்மா இயக்கியிருக்குன்னு தெரியுது. யாருன்னா, இது என்ன சப்ஜெக்ட் நடந்திருக்குன்னா, இந்த ஆக்சிடென்ட் ஆகி இறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பம், அவருடைய மகன் எல்லாருமே ஒரு பூர்வீகமான ஒரு இடத்துலேருந்து விட்டுட்டு வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல கிணறுல ஏற்கனவே விழுந்து இறந்து போன அந்த பெண்ணுடைய ஆன்மா இந்த பையனை சாகடிச்சிருச்சு. அது இந்த குடும்பத்தையே தூக்கிடுச்சு. அப்போ என்ன சொல்ல வருதுன்னா, அந்த இடத்தில் யார் குடி போனாலும் அவங்களுக்கு உடல் உபாதைகள் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். ஏன்னா மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொண்டு போய் கொடுத்துரும். இவங்க 4 பேருடைய ஜாதக அமைப்புகளை பார்த்தீங்கன்னாவே ஒரு குறிப்பிட்ட டைமில் இவங்களுக்கு மாரகம் இருக்குன்னு சொல்கிறது மிக தெளிவாக இருக்குது. அப்போ இது மூலியமாக இந்த சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எல்லாருக்கும் ஆவிகள் பாதிப்பு வந்துடாது, எல்லாருக்கும் உடனடியாக மரணமும் கிடைச்சிடாது. அந்த அமைப்புகள் வந்தால் மட்டுமே தான் அந்த பிரச்சனை நடக்கும். பிரச்சனை நடக்கும் போது தான் நம்மளை கூட்டிகிட்டு போகும். ஒன்றும் இல்லை, இந்த சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் வீட்டில் ஏதாவது பைரவர்கள் நீங்கள் வளர்த்தீங்கன்னா, பைரவர் வளர்க்குறவங்க அவங்க வீட்டில் அவங்க அம்மா கூட சண்டை போடுவாங்க. அவங்களுக்கு ஒரு விதமான உடல் உபாதைகள் பிரச்சனைகள் வந்து போகும். அப்போது ஒரு பிரச்சனை நடக்கும் போகும்போது தான், நேரம் சரியில்லாத போது அந்த பிரச்சனைக்குள்ளே நம்ம போய் மாட்டுவோம். அது வரைக்கும் மாட்ட மாட்டோம். அதாவது நீங்கள் நினைக்கலாங்க, என்ன சார் இவங்க குடி போனாங்க, அந்த பையன் ஆவி பாதிப்பாச்சு, குடும்பத்தை தூக்கி, அப்படி இல்லை. இவங்க அந்த பிரச்சனைகளுக்குள்ளே போய் மாட்டணும்னு சொல்கிறது விதி அமைப்பு. இந்த வீடியோ பேசும்போது எனக்கு எவ்வளோ ஸ்லிப்பாகுது பாருங்கள் வாய்ஸ். ஏன்னா எனக்கு இந்த மாந்தியை பற்றி பேசும்போது, இந்த மரணத்தை பற்றி பேசும்போது ஒரு விதமான தயக்கம் எனக்கு என்றைக்குமே ஏற்படும். இது நான் என்னுடைய கேரியரில் பார்த்த மிக மிக மோசமான ஒரு சம்பவம், மோசமான ஒரு சம்பவம். சில பேர் சொன்னால் கேட்கணும், போகாதீங்க இந்த டைமில் போகாதீங்க உட்காருங்கன்னா கேட்க மாட்டான். இன்னொரு சம்பவம் நான் சேர்த்து சொல்கிறேன். கோயம்புத்தூரில் BSNL ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் கீதா கேண்டீன் ஒன்று இருக்குது, சரிங்களா? அந்த கீதா கேண்டீனில் ஒர்க் பண்ண ஒரு பையன், அவன் அன்னைக்கு அவனோட ஜாதகத்தை கொடுத்து என்கிட்ட கேட்குறான். நான் பார்த்துட்டு உடனே சொன்னேன், உனக்கு கரண்ட் ஷாக் அடிக்க போகுது, நீ உன்னுடைய பூர்வீக வீட்டுக்கு போக போகிற, அங்கே கரண்ட் ஷாக் அடிக்க போகுது. இல்லைங்க, நான் வீட்டுக்கு போகிற மாதிரியே ஒரு ஐடியா இல்லைங்களே. இல்லையே, நீ 2 நாளில் வீட்டுக்கு போவ, கரண்ட் ஷாக் அடிக்க போகுது, பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஒரு 2 மாதம் கழித்து அவரை பற்றி நான் அங்கே இருக்கக்கூடிய விசாரிக்கும் போகும்போது அவர் கரண்ட் ஷாக் அடித்து இறந்து விட்டார்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்னதான் சொன்னானோ விதியை இங்கே யாருனாலையும் மாற்ற முடியாது. நான் பல வாட்டி ரீடிங்கில் உட்காரும் போது அகஸ்தியர் ஐயா கிட்ட நான் கேட்டது என்னென்னா, ஒருத்தன் வந்து பிறக்கிறான்னா அவன் பிறக்கும் போதே அதோட இறப்பு முடிவு செய்யப்பட்டது மகனே, நீ என்ன செஞ்சாலும் இங்கே மாற்ற முடியாது. பொதுவாக மரணத்தை பற்றி முன்னாடி சொல்லும் போது அதோடைய பாதிப்புகள் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். அதனால இந்த மரண செய்திகள் நம்ம சொல்கிறதே இல்லை. பார்த்தா இவங்களுக்கு இந்த பிரச்சனை பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க, அந்த சம்பவத்தை சொல்கிறது இல்லை. நான் எப்படி இவர் கரண்ட் ஷாக் அடித்து இறப்பாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லை. அப்போது அந்த குடும்பம் என்கிட்ட வந்து ஜாதகம் கொடுத்தது இந்த மரணத்தை தெரிவிக்கிறக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப மனம் ரொம்ப வேதனையாக இருக்குது. எப்போதுமே ஒரு வீட்டுக்கு குடி போகிறீங்கன்னா, ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா, ஒரு 2 மாத காலங்களில் உங்களுக்கு அங்கே சூழல், உங்களுடைய வாழ்வாதாரமே மாறுற மாதிரி சூழல் இருந்தால் தயவு செய்து வந்து அங்கேருந்து வெக்கேட் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு போயிடுங்க. எப்போதுமே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம மாற்றத்தை தேடி ஓடும் போது சில நேரங்கள் குழிக்குள்ளே, பாதாள குழிக்குள்ளே விழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. எல்லாமே இந்த உலகத்தில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அடுத்த நிமிஷம் இருக்குமான்னு தெரியாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. பொதுவாக இந்த மாரகமான சில காலகட்டங்களில் நம்ம வாயை மூடி அமைதியாக இருக்கணும். சில நேரங்களில் தெய்வ அனுகிரகம் இருந்தால் சில என்னை மாதிரி சில நண்பர்கள் வந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போதும் அவங்க அடங்கி கம்முன்னு இருக்கணும், இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. மகனோட பேசணும், மகனோட பேசணும். நான் சொன்னேன், உங்கள் மகன் உன்னை கொன்று போடுவான். நிறைய பேர் அப்படி தான் ஃபோன் பண்ணி, ஐயோ எங்கள் அத்தாங்கிட்ட பேசணும், எங்கள் அப்பாட்ட பேசணும், என் புருஷன்கிட்ட பேசணும், என் புள்ளாட்ட பேசணும், எப்படியாவது உதவி செய்யுங்க. பேசணும்னு சொல்கிறது நீ இறந்ததுக்கப்புறம் அந்த உறவு உனக்கு இல்லை. ஆன்மாக்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது. எல்லாமே புண்ணிய லோக ஆன்மாக்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இந்த சம்பவம் என்னை வந்து ரொம்ப ஒரு எங்கேயோ எதுக்கோ இறந்து போன ஒரு பெண் அந்த மொத்த குடும்பத்தையும் அழிச்சிட்டா பாருங்க. ஒன்றுமே சுவடே இல்லாமல் போச்சு. ஒரு கிணத்துல போய் குளிக்க போனவனுக்கு குடும்பமே இழப்புன்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியுதா? இப்போ இந்த வீடியோ பேசும்போது என்னால் லாஜிக்காக அதை ஏற்றுக்குமா? ஆனால் அதுதான் விதி, விதிக்கப்பட்ட விதிங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாம் இறைவனோட கையில் இருக்குது. சரி, தொடர்ந்து பேசுவோம். நாளைக்கு பாருங்கள், நாளைக்கு நிறைய வீடியோக்களை ஒரு புதுசான ஒரு சம்பவத்தை நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மதிப்புமிக்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. தொடர்ந்து பேசுவோம். குரு வணக்கம்.